ஹலோ, இன்னைக்கு நான் பேச போகிற அடுத்த subject power of prayer. Prayer பண்ணால் சாதிக்குமா, நடக்குமா? இது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. சில பேர் நம்புகிறாங்க, சில பேர் நம்ப மாட்றாங்க. நான் ஒரு உண்மை சம்பவம் சொல்ல போகிறேன். இது நடந்த சம்பவம், ஒரு மேஜிக் மாதிரி நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல போகிறேன். ஒரு டாக்டர், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு டாக்டர், அவர் பேர் மார்க்குன்னு பேர், டாக்டர் மார்க். அவர் ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட். அவர் காலம்பரை, மதியானம், சாயந்தரம் எப்போ பார்த்தாலும் சர்ஜரி சர்ஜரி சர்ஜரி. அவருக்கு மனுஷங்களை பார்க்குறத விட அவர் அதிகமாக இருந்தது வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் தான். அவ்வளோ சர்ஜரி பண்ணியிருக்கார், நிறைய பேரோட உயிரை காப்பாற்றிருக்கிறார். அப்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டு இந்த டாக்டரை வந்து பார்த்து பேசி, உங்களுடைய சேவையை பாராட்டி நாங்கள் உங்களுக்கு ஒரு கௌரவ பட்டம் கொடுக்க போகிறோம், நீங்கள் தயவுசெய்து வந்து கலந்து அதை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்டருக்கு இந்த புகழ், பணம் இதிலெல்லாம் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஒரு இந்த சேவையில் தான் அவருக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட். இருந்தாலும் இவங்க வற்புறுத்தி கூப்பிட்றாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் போய் பேசுகிறார். என்ன இப்படி வந்து கேட்குறாங்க, என்ன பண்ணலாம்? இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஒரு சேஞ்சுக்காகவாவது நீ போய் ஏன் அதை கலந்துக்கக்கூடாது, ஏன் அந்த ப்ரைஸ் வாங்கிக்க கூடாது, நீ எப்போ பார்த்தாலும் hospital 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 surgery surgery சர்ஜரின்னு இருக்கியே, ஒரு சேஞ்சுக்காகவாவது போயிட்டு வா. அப்போது இவர் முடிவு பண்ணுறார், சரி போகலாம். அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது, இவர் அது கிளம்பி போகிறார். நாம் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்கிறேன். அந்த டாக்டர் இருக்கிறது சென்னைன்னு வச்சுப்போம், அவர் போக வேண்டியது மங்களூர்னு வச்சுப்போம், கர்நாடகாவில் இருக்கு இல்லையா மங்களூர். ஸோ ஃப்ளைட் எடுக்கிறாரு. அன்னைக்கு சீதோஷ்ண நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, பயங்கர காற்று, புயல், அந்த மாதிரி காற்றெல்லாம் வரும்போது எப்படியோ அந்த பிளைன் எடுத்துடுறாங்க. அந்த பிளைன் பறகுது. அப்புறம் சீதோஷ்ண நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால பிளெயின் மங்களூருக்கு போகாமல் கோயம்புத்தூர்லேயே நிலத்தை இறக்கிடுறாங்க. அது பாதி வழியில். அப்போ இறங்கிட்டாரு. இவரும் நினச்சார், என்னடா நம்ம அதுக்கு ஒழுங்காக ஹாஸ்பிட்டல்லேருந்து நாலு சர்ஜரி பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி ஒரு கிளைமேட் வெதர் வந்துச்சே, நான் என்ன பண்ணுவேன் முடிவு பண்ணுறாரு. அப்போது ரொம்ப கொஞ்சம் வருத்தப்பட்டு இருக்கார், திரும்பி வந்துடலாமா இல்லை அங்கே போகலாமான்னு ஐடியா இல்லாத போது அங்கே ஏர்போர்ட்டில் இருக்கிற அத்தாரிட்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஏன் பை ரோடு போகக்கூடாது? ஒரு பை ரோடு போனீங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸில் நீங்கள் போயிடலாம், நாங்களே வேணால் கார் ஏற்பாடு பண்ணி தரோம், ஏன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது? டாக்டர் நினைக்கிறார், எப்படியும் நம்ம சர்ஜரியெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ போகிறோம், போய் தான் கலந்துப்போமே. அப்படி கலந்துக்கிறவர் ஒரு கார் எடுத்துட்டு போகிறார்.
பிளெயினே போக முடியல காற்று மழையினால். காருக்கும் அதே பிரச்சனை தான். எங்கே பார்த்தாலும் பயங்கர மரம் செடி கொடியெல்லாம் ரோட்டில் ஊந்துக்குது, பயங்கர காற்று, புயல் காற்று அடிக்குது. அந்த வண்டியிலோட கண்ணாடிக்கு முன்னாடி தண்ணி மழை இதெல்லாம் போகிறதுனால கண்ணோட காட்சி தெரிய மாட்டேது, பார்வை தெரியல டிரைவருக்கு. டிரைவர் தான் என்னென்னோ ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் ஒரு லெவல் மேலே பார்த்து பயப்படுறாரு, இனிமே வண்டி ஓட்டினா ஆக்சிடென்ட் தான் ஆகிடும். அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு போய் வண்டியை நிறுத்திடுறாரு. அப்போ சொல்கிறார் டாக்டர்கிட்ட, டாக்டர் சாரி, இனிமேல் நான் வண்டியை ஓட்ட முடியாது, இனிமே ஓட்டினா நம்ம ரெண்டு பேருக்குமே லைஃப்பில் ரிஸ்க்கு, அந்த ரிஸ்க்கை நான் எடுக்க தயாராக இல்லை. இப்போ டாக்டர் யோசிக்கிறார், ஏதோ நம்ம புறப்பட்ட நேரம் சரியில்லை போல இது, பிளெயின் ப்ராப்ளம், இன்றைக்கி பார்த்தா தரையில் போகிறோம், ரியலாகவே அவர் சொல்கிறது கரெக்டு தான், நல்ல காற்று அடிக்குது அது அடிக்குதுன்னு. இப்போ ஒரு வண்டி ஒரு வீட்டு வாசலில் நிற்குது, யாரோட வீடோ இவங்களுக்கு தெரியாது அந்த வீட்டில். அப்போது இந்த டிரைவர் இறங்கி போய் அந்த வீட்டில் இருக்க அம்மா கிட்ட போய் பேசிட்டு வர்றார். அங்கே இருக்கிற ஒரு அம்மா இருக்காங்க, அவங்ககிட்ட பேசுகிறார். ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் கொஞ்ச நேரம் மழை போகிறது மாதிரி கொஞ்சம் அடங்குற வரைக்கும் நாங்கள் உங்கள் வீட்டில் இருக்கலாமான்னு. அந்த அம்மா வயசான ஒரு அம்மா, ஒரு 40-50 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அம்மாவை கூப்பிட்டு வீட்டில் உட்கார வைக்கிறாங்க. அந்த அம்மா எல்லாம் விருந்தோம்பல் பண்ணுற மாதிரி ஒரு டீ காஃபி எல்லாம் போட்டு தராங்க. இந்த அம்மாவுக்கு இவர் வந்தவர் யாருன்னே தெரியாது. அப்போது கொஞ்ச நேரம் பேசிட்டே இருக்க அந்த அம்மா அந்த டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா, இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க அந்த அவங்க வீட்டில் இருக்க வேற ஒரு ரூமுக்குள்ளே போகிறாங்க. போன அந்த அம்மா ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, 20 நிமிஷம் ஆச்சு, வரவே இல்லை. அப்போ இந்த டாக்டர் பார்க்குற, என்னடா நம்மளை இங்கே உட்கார வச்சு இந்த அம்மா எங்கே போயிட்டாங்கன்னு. இவர் ஸ்லோவாக இப்படியே எழுந்து வந்து அந்த பக்கத்து ரூமில் போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த அம்மா கடவுளுக்கு வேண்டிகிட்டு இருக்காங்க, அதை ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அதை மட்டும் பார்த்தாரு. உடனே இவர் வந்து நேராக உட்காண்டார், சோஃபாவில் வந்து உட்காந்துனார். இந்த ப்ரேயர்லாம் முடிஞ்சு வந்த அந்த அம்மா வராங்க. வந்த உடனே இந்த டாக்டர் ஏதாவது பேசணும் இல்லையா, நீங்கள் பயங்கர கடவுள் நம்பிக்கை இருக்கிற போல தெரியுதே, அதை ப்ரே பண்ணுற மாதிரி தெரியுது. அப்போ அந்த அம்மா சொன்ன, ஆமாங்க, நீங்கள் பார்த்தீங்கல்ல அந்த ரூமுக்குள்ளே வேற ஒரு குழந்தை இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னா. ஆமாம் ஆமாம், ஒரு குழந்தை பெட்டில் படுத்துட்டு இருந்தது நான் பார்த்தேன். அந்த குழந்தை யார் யாரும் இல்லை, என்னோட மகள் தான். ஏன் அந்த குழந்தை அப்படி படுத்துட்டு இருக்கு அப்படின்னு டாக்டர் கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை என் குழந்தைக்கு கேன்சரு, தீராத கேன்சரு. அந்த கேன்சர் செலவு சரி பண்ணணும்னா நான் சர்ஜரி எல்லாம் பண்ணணும், ஏகப்பட்ட காசு ஆகும். நிறைய பேர் சொல்கிறாங்க, இங்கே ஒரு டாக்டர் இருக்கார், டாக்டர் மார்க்குன்னு பேரான், அவர் தான் இதில் ஸ்பெஷலிஸ்ட்டுன்றாங்க. அந்த டாக்டர்கிட்டலாம் கொண்டு போகிறதுக்கெல்லாம் எங்ககிட்டலாம் காசு கிடையாது. அதனால் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒன்று Prayer தான். இந்த ப்ரேயர்னால் என்னால் கடவுள்கிட்ட வேண்டி என் குழந்தைக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறது தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. இப்போது கேட்டுட்டு இருக்க அந்த டாக்டர் கண்ணுலேருந்து தண்ணியாக கொட்டுது. டாக்டர் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் தேடிட்டு இருக்க அந்த டாக்டர் மார்க் நான் தான்.
நான் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வந்ததே இல்லை. இன்றைக்கி ஒரு அவார்டு செரிமனிக்காக ஒரு இடத்துக்கு போகிறேன். போக முடியாத என் பிளெயின் இந்த ஊரில் வந்து இறங்குது. காரில் போகலான்னு நினச்சி கார் எடுத்துகிட்டு வந்த கார் உங்கள் வீட்டு வாசலில் நிற்குது. இன்றைக்கி உங்கள் வீட்டு வாசலில் நான் வந்து நிற்கிறேன். நீங்கள் தேடிட்டு இருக்க டாக்டர் மார்க் நான் தான். அதுக்கப்புறம் எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். இந்த டாக்டர் அவரோட செலவுலேயே அந்த குழந்தைய கொண்டு போய் ட்ரீட் பண்ணுறாரு, அப்புறம் சர்ஜரி பண்ணுறாரு. தான் நினச்சி பாருங்கள், இந்த Power of Prayer எப்படி இருக்கு பாருங்கள். இவங்களால போக முடியாத அந்த டாக்டர் கிட்ட போகிறதுக்கு டாக்டரை லீவே போடாத பிஸியாக இருக்க ஒரு டாக்டரை ஒரு அவார்டுன்னு சொல்லி எங்கேருந்தோ கூட்டுன்னு வந்து இவர் வீட்டு வாசலில் நிற்க வைக்க முடியும்னா இதுதான் Power of Prayer. நம்ம எல்லாருமே நம்பிக்கையோடு ஏதாவது பண்ணால் வெற்றி நிச்சயம். ஏன் தெரியுங்களா? கடவுள் சொல்கிறாரு, நீங்கள் என்ன நம்பி ஒரு ஸ்டெப்பு வச்சீங்கன்னா நான் 1000 ஸ்டெப்பு வச்சு வரேன். நம்ம பண்ண வேண்டியது ஒரு ஸ்டெப்பு. மக்கள் பண்ணுற ஒரே தப்பு என்ன தெரியுங்களா? நம்பிக்கை இல்லாதனால கடவுளே 1000 வச்சு வந்தால் கூட 0 into anything is 0. அதனால அவங்களுக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குது. இதனால் அதாவது இந்த கதையின் மூலமாவது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கதை என்னென்னா, விஷயம் என்னென்னா, ப்ரேயருக்கு ஒரு பவர் இருக்குது.